தொழுகையிலே முன்ஸப் என்னும் முன்வரிசை கோணல் என்று ஆகிவிட்டால் பின்னால் உள்ள மற்ற எல்லா வரிசைகளுமே தானாகவே கோணலாகிவிடும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதேபோன்றுதான் சமூகம் என்னும் அமைப்பிலும் முன்வரிசையில் நிற்பவர்கள் கோணல் என்று ஆகிவிட்டாலும் சமூகத்தின் மற்ற எல்லா வரிசைகளுமே தானாகவே கோணலாகிவிடும் என்பதிலும் சந்தேகமே கிடையாது. அப்படியென்றால் சமூகத்தினரில் முன்வரிசையில் இருப்பவர்கள் யார்? ஆலிம்களா? ஆசிரியர்களா? தனவந்தர்களா? அரசியல்வாதிகளா? நிச்சயமாக இவர்கள் யாருமே அல்ல. பள்ளி பரிபாலன சபை உறுப்பினர்கள், பாடசாலை அபிவிருத்தி சபை உறுப்பினர்கள் என்னும் இந்த இரண்டு கூட்டமும் தான் சமூகத்தின் முன்வரிசையில் இருப்பவர்கள். காரணம், போதிப்பது கற்பிப்பது என்ற இரண்டுமே அடங்கியிருப்பது இவர்களின் வட்டத்திற்குள்தான் என்பது மட்டுமல்ல, பதவி, அதிகாரம், பொறுப்பு என்னும் விடயத்தில் அரசாங்கம் ஏற்றிருப்பதும் இவர்களே என்பதால்தான். இது பற்றி முஸ்லிம் பண்பாட்டலுவல் திணைக்களம் வெளியிட்டுள்ள பள்ளிவாசல் பரிபாலன சபையினருக்கான வழிகாட்டும் நூலையும் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள பாடசாலை அபிவிருத்தி சபையினருக்கான வழிகாட்டும் நூலையும் வாசித்து விளங்கிக் கொள்ள முடியும். அப்படியென்றால் ஆலிம்களும் ஆசிரியர்களும் என்ற கேள்வி உங்களுக்குள்ளும் எழுந்திருக்கும், அப்படித்தானே? பள்ளிவாசலில் சேவகம் புரியும் ஆலிம்கள் எனப்படுகின்றவர்கள் பள்ளி பரிபாலன சபையினரின் சொல்படி ஆடும் தலையாட்டி பொம்மை போன்றவர்கள். பாடசாலையில் சேவகம் புரியும் ஆசிரியர்கள் அதிபரின் தலைமையிலுடனான பாடசாலை அபிவிருத்தி சபையினரின் நூலில் ஆடுகின்ற பொம்மைகள் போன்றவர்கள். அப்படியல்ல இப்படி என்று ஆலிம்களும் ஆசிரியர்களும் ஆயிரம் கதை பேசலாம். என்றாலும் அந்த முயற்சி சிறு சோற்று பிங்கானுக்குள் முழு பூசணிக்காயை புதைக்க எடுக்கும் முயற்சி போலன்றி வேறல்ல. என்ன செய்ய, நிஜம் என்பது கசப்பு மருந்து போலதான், விழுங்கித்தானே ஆக வேண்டும்.
சரி, விடயத்துக்கு வருவோம். போதிப்பது, கற்பிப்பது என்னும் இரண்டிலும் அதிகாரமும் பதவியும் பொறுப்பும் கொண்டு முன்வரிசையில் நிற்கும் இரு சபையினரும் போதிப்பதையும் கற்பிப்பதையும் தான் அதி முக்கிய பொறுப்பு என்று கொள்ளாமல் பில்டிங் மேனியா என்னும் நோய் பீடித்தவர்களாக கல்லு, மண், சிமெந்து என கட்டிடங்களோடு மல்லு கட்டுவோராகவும் மார்க்க இயக்க கொள்கை வாதிகளாக, அரசியல் கொள்கைவாதிகளாக என்னும் வெவ்வேறு சாயம் பூசுவோராகவும் பள்ளி வாசலையும் பாடசாலையையும் ஆக்கிக் கொண்டார்கள் என்றால் அந்த சமூகத்தின் கதி அதோ கதிதான். சிந்திப்பதற்காக சில வரிகள். அரசு பணியோ தனியார் பணியோ எந்த துறையாக இருந்தாலும், அது சாதாரண பணியாக இருந்தாலும் வகிக்கும் பதவி அல்லது பணி என்பது மிகப்பெரிய பொறுப்பாகும். பதவியுடன் இணைந்து இருக்க வேண்டியது அதை ஏற்று வாழும் மனிதனின் திறமைகளும் ஒழுக்கபலமும் தான். தகுதி உள்ளவர்கள் பதவியை பெற்றால் அதில் வெற்றிகளை குவிப்பார்கள். அதன் மூலம் மனித சமூகத்திற்கு பயன்களையும் பெற்றுத் தருவார்கள். எனவேதான் இஸ்லாம் பதவியை ஒரு அமானிதமாக கருதுகிறது. அதை உரியவர்களுக்கு ஒப்படைப்பது சமூக மக்களின் கடமை என்றும் எடுத்துச் சொல்கின்றது. சிந்திப்பதற்காக ஒரு ஹதீஸ். நினைவில் கொள்க, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே. உங்களில் ஒவ்வொருவரும் தத்தமது பொறுப்பில் உள்ளவை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். ஆட்சித் தலைவர் மக்களின் பொறுப்பாளர் ஆவார். அவர் தம் குடிமக்கள் குறித்து விசாரிக்கப்படுவார். ஆண் தன் குடும்பத்தாருக்கு பொறுப்பாளன் ஆவான். அவன் தன் பொறுப்புக்குட்பட்டவர்கள் குறித்து விசாரிக்கப்படுவான். பெண் தன் கணவனின் வீட்டாருக்கும் அவனுடைய குழந்தைகளுக்கும் பொறுப்பாளி ஆவாள். அவள் அவர்கள் குறித்து விசாரிக்கப்படுவாள். ஒருவருடைய பணியாள் தன் எஜமானின் செல்வத்திற்கு பொறுப்பாளியாவான். அவன் அது குறித்து விசாரிக்கப்படுவான். நினைவில் கொள்க, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே. உங்களில் ஒவ்வொருவரும் தத்தமது பொறுப்புக்குட்பட்டவை குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். சஹீஹுல் புகாரி 7138வது ஹதீஸ். இனி பள்ளிவாசலிலும் சரி, பாடசாலையிலும் சரி, உறுப்பினர்கள் என்ற பதவி தானாக கிடைத்து என்றாலும் சரி, மல்லுக்கட்டி வாங்கிக் கொண்டதென்றாலும் சரி, உங்கள் பதவிக்கான உண்மையான நோக்கம் நிறைவேறுகின்றதா என்பதை உங்களினதும் மனசாட்சியிடம் கேட்டு பாருங்கள். ஏனென்றால் சமூகம் என்னும் அமைப்பில் முன்வரிசையில் இருப்போரில் நீங்களும் உள்ளடக்கம். பிரதியாக்கம் அஹமத் சரீப். ஒலி ஒளிப்பதிவு அல்ஹாஜ் பக்கீர் தீன்சீர்.
உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் சந்திப்போம் இன்னொரு பதிவிலும். வாசித்த நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர்.